வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்வில் பங்கு பெற வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நமது இந்த இறையாற்றல் பகிர்தல் நிகழ்வு நமக்குள் இருக்கும் இயல்பை மேம்படுத்துவதற்கான ஒன்று. நமது இயல்பில் நாம் இருக்கும் போது எல்லாம் நலமாக இருக்கும். நம்முடைய இயல்பில் நாம் தொலைத்ததால் தான் நமது இயல்பற்ற விஷயங்களை நாம் எனது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதை நாம் வலுப்படுத்த கடுமையான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லை. நம்முடைய இயல்பை நம்ம கொஞ்சம் அமைதியாக கவனிச்சோம்னாவே தெரியும் நாம் எதை விரும்புகிறோம் பிறரிடம். அதுதான் நம்மளுடைய இயல்பு. அதே விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லித்தான் எல்லா பெரியவங்களும் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. காலகாலமா அனைத்து சான்றோர்களும் நமக்கு அறிவுறுத்துறது என்னன்னா தன்னை உணரத்தான். தன்னை உணர்தல் அவ்வளவு ஒன்றும் கஷ்டமான விஷயம் கிடையாது. நம்ம அமைதியா பொறுமையா கவனிச்சோம்னாவே போதும். நம்மளுடைய தேவைகளை கவனிங்க. தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் நம்ம அந்த பிரிச்சு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தேவைகளை நம்ம பூர்த்தி பண்றதுல கவனம் அதிகமாக செலுத்தலாம். விருப்பங்கள் ஆசைகள் வந்து ஒரு நீர்க்குமிழி போல கொஞ்சம் நேரம் இருக்கும், போயிடும். ஆனா தேவைகள் மாற்ற முடியாது. அந்த தேவையில முக்கியமான விஷயம் என்னன்னா அன்பா இருக்கிறது. அன்பை கொடுக்கிறது, அன்பை வாங்குறது. இதை நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் அன்பே சிவம்னு சொன்னாங்க. எல்லாமே அன்புலதான் இருக்கு அப்படின்னு. ஆனா நமக்கு அன்புக்கும் பாசத்துக்கும் அடையாளம் தெரியாம நம்ம முழிச்சிட்டு இருக்கோம். பாசத்தை தான் அன்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அன்புங்கிறது எல்லா உயிர்கள்ட்டையும் இறைவன் படைத்த அனைத்துட்டையும் நம்ம இருக்க வேண்டிய ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதை நம்ம உணரணும், அவ்வளவுதான். சரி, நல்லது. நாளை ஆஹ் நம்முடைய இறையாற்றல் பகிர்தல் முடிஞ்ச உடனே ஒரு கலந்துரையாடல் வச்சுக்கலாம். அதுல உங்களுடைய கருத்துக்களை அவசியம் சொல்லுங்க. உங்களுடைய அனுபவங்களை கூட சொல்லலாம். இந்த அதை ஷார்ட்டா சொல்லுங்க, எல்லாருக்கும் நேரம் இருக்கணும். நம்ம ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த நிகழ்வு போறதை பொறுத்து நாளை கொஞ்ச நேரம் பேசலாம். இன்று நாம் தொடங்குவோம். நாளைக்கு கொஞ்சம் அந்த நேரத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா சிறப்பு. எல்லாருமே வந்து ஆறு மணிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து தொடங்குறது எளிதா இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் நேரம் பேச வேண்டியிருக்கு. இல்லைன்னா நேர தியானத்துக்குள்ள நம்ம நம்ம மையத்துக்கு உள்ள போயிடலாம். சரி, நம்ம ஆற்றல் பகிர்வை தொடங்கலாம்.
மென்மையா கண்களை மூடிக்கிங்க, தளர்வா இருங்க, வாங்கிக்கிற கொடுக்கிற தன்மையில இருங்க, பொறுமையா இருங்க.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்துக்கிட்டவங்களுக்கு நன்றி. நாளை நம்ம விரிவாக பேசலாம். உங்களுடைய கருத்துக்களையும் விஷயங்களையும் நல்லா தெளிவாக சொல்லுங்க. மகிழ்ச்சி. நாளை சந்திக்கலாம்.
Thank you sir.
ஆ நன்றிம்மா.
வணக்கண்ணே.
ஆ வணக்கம். நன்றி. நல்லதுங்க, நாளை சந்திப்போம்.